ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னா பிரதான வாசல் என்பது நிலைவாசல் தான். இந்த நிலைவாசலை ராஜவாசல் என்றும் சொல்வார்கள். இந்த நிலைவாசலானது சரியான முறையில் பராமரிக்கப்பட்டாலே வீட்டில் இருக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆகையால் தான் நம் முன்னோர்கள் காலத்திலிருந்தே நிலைவாசல் பூஜைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்தார்கள். வாரத்திற்கு ஒரு முறை நம்ம வெள்ளிக்கிழமை தோறுமே நிலைவாசலை கழுவி அதற்கு பொட்டு வைத்து நம்ம வழிபட்டு வந்தாலே நம்மளுடைய வீட்டிற்குள் எல்லாமே சுபிட்சமாக நடக்கும் என்பதுதான் நம்பிக்கையும் ஒரு ஐதீகமாகவும் இருந்து வருகின்றது. அப்பேற்பட்ட நிலைவாசலை நம்ம பராமரிக்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வருவாங்க Namma Sivan Kovil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். ஒரு வீடு சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று நிலைவாசல் மங்களகரமாகவும் பார்த்தவுடன் நல்ல அதிர்வலைகள் தோன்றும்படியாகவும் இருக்க வேண்டும். அத்துடன் சேர்த்து நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு செயலும் நம் வீடு சுபிட்சமாக மாற ஒரு வழி புரியும் என்று சொல்வார்கள். இந்த நிலைவாசலானது பார்த்திங்கன்னா சரியான முறையில் பராமரிக்கப்பட்டாலே வீட்டில் இருக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆகையால் தான் நம் முன்னோர்கள் காலத்திலிருந்தே நிலைவாசல் பூஜைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்தார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் நிலைவாசல் சூரிய அம்சம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. ஆகையால் தான் மற்ற இடங்களை விட நிலைவாசலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். கிரகங்களில் எப்படி சூரியன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறதோ அதே போல தான் இந்த நிலைவாசல் வீடுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. வழிபாடு செய்வதற்கும் இது ஏற்றதாக இருக்கின்றது. நிலைவாசல் எப்பொழுதுமே மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மங்களகரமாக இருக்க வேண்டும். அதேபோல் நிலைவாசலில் விளக்கு வைத்து வழிபடுவது குடும்பத்திற்கு நல்ல செல்வ வளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதோடு தீய சக்திகள் வீட்டில் அண்டாது காக்கவும் செய்யும். ஏன்னா நிலைவாசல் வழியாக தான் நம்ம எல்லோருமே வருகிறோம் போகிறோம். நிறைய பேர் வருவாங்க. நம்ம வீட்டிற்கு வருகிறவர்கள் எல்லா எண்ணத்தோடும், அதாவது நேர்மறையான எண்ணத்தோடு வருவார்களா அப்படிங்கிறதும் நமக்கு தெரிவது கிடையாது. அப்படி எதிர்மறையான சிந்தனைகளை வருபவர்கள் கூட அந்த நிலைவாசலை கடக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாமே அந்த இடத்துலையே அழிந்து போய்விடுகிறது. அவர்களிடம் அந்த ஆசைகளானது உள்ளே இருந்தாலும் அந்த பொறாமை குணம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். அந்த குணத்தோடு நம்ம வீட்டிற்கு வருபவர்கள் யாராக இருந்தாலுமே நிலைவாசலை கடந்து விட்டார்கள், அந்த இடத்துல அந்த இறை சக்தியை நம்ம பெருக்கி வைத்திருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டிற்குள் வரும்பொழுது பார்த்திங்கன்னா அவர்களுடைய எந்த கெட்ட எண்ணங்களும் நம்மளை ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறது தான் உண்மையான ஐதீகமாக இருக்கின்றது. ஏன்னா நிறைய பேரோட அந்த தீய பார்வைகளே நம்மளை நிறைய வகைகளில் நமக்கு வீட்டுக்குள்ளேயே நிறைய சஞ்சலமான விஷயங்களை ஏற்படுத்தும். ஏன்னா எதிர்மறை ஆற்றல்கள் வீடுகளில் சூழ ஆரம்பித்து விட்டாலே நிறைய விதமான மாற்றங்கள் வீட்டுக்குள்ள நிலவரதை நம்ம கவனித்திருப்போம். இதுவரையே நல்ல சண்டை சச்சரவு இல்லாமல் போய்கிட்டு இருந்த குடும்பம் திடீர்னு ஏதோ ஒரு சண்டை சச்சரவில் வருதுன்னா அதற்கு காரணம் இவ்வாறான தீய சக்திகளானது நம்ம வீட்டிற்குள் அண்டிவிட்டது அப்படிங்கிறது தான் ஒரு காரணமாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட அந்த எதிர்மறையான ஆற்றல்கள் நம்ம வீட்டிற்குள் வரக்கூடாதுன்னா நிலைவாசலை நம்ம இவ்வாறான பூஜைகள் கொண்டு சுபிட்சமாக வைக்கும் பொழுது அது நமக்கு பெரிய அளவில் உதவுகிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். நிலைவாசலை நம்ம பேணி பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு கடமைக்கு பண்ணுறோம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத தவிர்த்து நமக்கும் சரி நம்ம வீடும் எப்பொழுதுமே நலமுடன் வளமுடன் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம செயல்படும் பொழுது தான் அது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே நிலைவாசலை நம்ம பேணி அதுக்கு பூஜைகள் செய்யும்பொழுது நம்பிக்கையுடன் இறை வழிபாட்டை இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கொண்டே அந்த பூஜை முறைகளை நம்ம ஈடுபடுவது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அதுதான் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நல்ல ஒரு ஆற்றல்களை கொண்டு வரும். காலங்காலமாக இருக்கின்ற அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்மறையான ஆற்றலுமே இருக்காது. அப்போ அந்த முன்னோர்கள் வழி பின்பற்றி வந்ததை தொடர்ந்து இவர்களுமே செய்து கொண்டு வரும் பொழுது அந்த ஆற்றல் எப்பொழுதுமே மிகுதியாக இருக்கும். அதை தவிர்த்து நம்ம வேறு வீடுகளில் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா வேறு வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த வீடுலேயுமே இந்த முறையை பின்பற்றி வரும் பொழுது அந்த உள்ளே இருக்கின்ற எதிர்மறையான ஆற்றல்கள், தேவையில்லாத தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் அந்த வீட்டிலேருந்து விலகிவிடும் அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. அதனால் நிலைவாசலில் நம்ம பூஜைகள் செய்வது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் எப்பொழுதுமே பைரவர் படம் அல்லது ஒற்றை யானை புகைப்படத்தை மாற்றி வைப்பது மிகவும் நல்லது. இது வீட்டிற்கு வர இருக்கும் தீய சக்திகள், எதிர்மறையான ஆற்றல்களை தடுப்பதுடன் வீட்டில் நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி செல்வ நிலையை உயர்த்தி கொடுக்கும். அதிலும் பைரவர் படம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் இருக்கும் பொழுது எந்தவித தீங்கும் நேராமல் நம்மை காப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. பைரவரோட புகைப்படத்தை நம்ம வீட்டு வாசலில் தொங்க விடுவது சிறப்பான விஷயமாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இப்படி நிறைய பேரோட புகைப்படங்களை நம்ம வெளியே தொங்க விட்டுருப்போம். அந்த வகையில் பைரவரோட புகைப்படத்தை நம்ம தொங்க விடுவது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பைரவரோட புகைப்படத்தை நம்ம வீட்டு வாசலில் தொங்க விட்டு நம்ம வழிபாடுகள் செய்வது சிறப்பான விஷயமாக இருக்கும். இப்போ நம்ம ஆலயங்களுக்கு சென்றால் கூட நுழைவாயிலில் உள்ள படிக்கட்டை எப்பொழுதுமே வணங்கி விட்டு அதை தாண்டி விட்டு தான் செல்வார்கள். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது, அந்த நிலைவாசலில் உள்ள சக்தியானது அப்படிங்கிறது. அதனால தான் அதை மிதிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஐதீகம் எல்லாருக்குமே தெரிந்திருக்கிறது. அத்தகைய தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த நிலைவாசல் படியை மிதித்து கொண்டு நம்ம வீட்டிலும் சரி கோயில்கள்லையுமே நம்ம இப்படி இவ்வாறான தவறுகளை செய்யக்கூடாது. எப்பொழுதுமே நிலைவாசல் தான் நம்மை காத்தருளுது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலுமே நிலைவாசலை தாண்டி தான் உள்ளே வரணும் அப்படிங்கிறதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் நம்ம இறை வழிபாட்டிற்குள்ள பூஜை அறையில் எப்படி இறைவனை வழிபடுறோமோ அதே வழிமுறையை நம்ம நிலைவாசல்லையுமே கடைபிடிப்பது அது நமக்கு மிகுந்த ஒரு நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதுபோல் ஒருபோதுமே நிலைவாசல் படியில் அமரக்கூடாது. ஒரு சிலர் பொழுது போகாமல் வீட்டில் தலைவாசல் பகுதியில் அமர்ந்து கதை பேசி கொண்டிருப்பார்கள். இவை மிகவும் மோசமான பிரச்சனைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். படியிலிருந்து இறங்கி தான் நீங்கள் அமர்ந்து பேச வேண்டும். அதுபோல் வாசல் படியில் தலை வைத்து படுக்கக்கூடாது என்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் எதற்காக தான்? வீட்டின் தலைவாசலில் மகாலட்சுமிகளும் கதவில் குலதெய்வமும் வாசம் செய்வதால் அந்த இடத்தில் தலை வைத்து படுத்தால் தரித்திரம் ஏற்படுத்தும் என்பார்கள். இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்வது மிகவும் சிறப்பு. அதை சிறு குழந்தைகள் அதை அறியாமல் செய்வார்கள். அதை நம்ம அவர்களிடம் சொல்லி புரிய வைக்கணுமே தவிர அந்த நேரத்தில் நம்ம தேவையில்லாத சொற்களை பயன்படுத்தக்கூடாது. அது அவர்களுக்கு மீண்டும் எரிச்சலை தான் ஊட்டும். திரும்ப திரும்ப அந்த தவறைத்தான் செய்வாங்க. அதை சிறு குழந்தைகளுக்கு புரியும்படி சொல்லணும். பெரியவர்களுக்கு அதை சொன்ன உடனே கேட்டுக்கொள்வார்கள்.
அதுபோல் பார்த்தீங்கன்னா தலைவாசலில் கால் வைத்து நிற்கக்கூடாது. அங்கு நின்று தும்முவதும் தலைவாருவதும் போன்றவற்றை செய்தால் வீட்டில் தரித்திரம் உண்டாகும். இது போன்ற சில தவறுகளை வீட்டில் செய்தால் பணவரவு கட்டாயம் தடைபடும். வீட்டில் உள்ளவர்கள் மன நிம்மதி கெடும். கெட்ட சக்திகளும் உள்ளே நுழைவதற்கு வசதியாக அமைந்து விடுகின்றது. அதனால் தலைவாசலில் நம்ம இவ்வாறான தவறுகளை செய்யக்கூடாது.
இவ்வாறு பார்த்தீங்கன்னா தலைவாசலில் நாம் செய்கின்ற தவறுகளால் வீட்டை பாதுகாக்கும் தெய்வங்கள் செயல்பட முடியாமல் போய்விடுகின்றது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர் தான் நம்முடைய குலதெய்வமாக இருக்கின்றார். அதனால் பார்த்தீங்கன்னா அதனால தான் எப்போதுமே நம் வீட்டின் கதவுகளில் குடியிருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சில சமயங்களில் நமக்கு தெரியாமல் நாம் சில நேரங்களில் நமக்கு வரும் ஆபத்துகள் விலகியதை அடுத்து தலைக்கு வந்ததை தலப்பாகையோடு சென்றுவிட்டது என்று கூறுவோம். நம்முடைய பல கஷ்டங்களில் இருந்து குலதெய்வம் நம்மை காத்து துணையாக இருக்கின்றது என்பது சாஸ்திரங்கள் கூறுகின்ற ஒரு நம்பிக்கையான கருத்து. அதனால் குலதெய்வம் எப்பொழுதுமே நம்ம வீட்டு வாசலில் குடியிருக்கும் பொழுது நம்ம வீட்டு வாசலை எவ்வாறு பராமரிக்கணும், அந்த நிலைவாசலானதை எப்படி குலதெய்வ வழிபாட்டில் நம்ம பூஜிக்கிறோமோ அதே போல் அந்த நிலைவாசலுமே நம்ம பூஜிக்கணும் அப்படிங்கிறத நன்கு உணர்ந்து தெரிந்து கொண்டாலே வீடும் சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எனவே பார்த்தீங்கன்னா இதுவரை தெரியாமல் செய்திருந்தாலும் இனியும் தலைவாசலில் இந்த தவறுகளை நாம் செய்யாமல் இருப்பதுதான் மிகவும் நல்லது. நமது வீட்டின் தலைவாசல் என்ற நிலைவாசல் படியில் மஞ்சள் குங்குமம் இட்டு மாலை நேரங்களில்
விளக்கு வைத்து வழிபடுவோம். நம் சாஸ்திர முறைகளை பின்பற்றுவோம். அதன் வழியே பாதையில் நடப்போம். வருகின்ற இளைய தலைமுறைக்கும் எடுத்து வைப்போம். இவ்வாறான விஷயங்களை நம்ம அவர்களுக்கும் கூறி கொண்டு வருவதனால அவர்களுடைய வாழ்க்கை முறையும், ஏன்னா இப்போ வருகின்ற வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மோசமான நிலையாக தான் மாறிக்கொண்டு வருகின்றது. அதனால் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் இதை சொல்லி கொடுத்து நம்ம வளர வைக்கும் பொழுது அவர்கள் இதை பின் பின்பற்றி நல்லபடியாக வளர்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் தெரிந்தவர்கள் இந்த தவறுகளை செய்யாமல் இருப்பது நல்லது. தெரியாதவர்கள் இந்த தவறை செய்யும் பொழுது தெரிந்தவர்கள் அவர்களுக்கு இதை புரிய வைத்து அதன் வழியில் நடக்க வைப்பது நன்மையை கொண்டு வரும். குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியமோ மீண்டும் சொல்வது அப்படித்தான் நிலைவாசல் வழிபாடும் மிகவும் ஒரு முக்கியமானதாக இருக்கின்றது. இது குடும்பம் மேலும் மேலும் செழிக்க நிச்சயம் உதவி புரியும், வீடும் வளம் பெறவும் செய்யும். இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருப்பின் நம்பிக்கையுடன் நிலைவாசலில் இதை மாட்டி குடும்பம் சுமிச்சமாக வாழ வழி தேடிக் கொள்ளலாம் என்ற தகவலுடன் இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.